தமிழகத்தில் திமுக பிரம்மாண்டமான முறையில் நடத்தும் விழா அப்படின்னா இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா தாங்க. இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞருடைய உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயமும் வெளியிடப்படுகிறது. இதுக்கு பாரதிய ஜனதாவுடைய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொள்கிறார். அவர் மட்டுமில்ல, பாரதிய ஜனதா சேர்ந்த பல பேர், அண்ணாமலை குறிப்பிட்டு அவரும் கலந்து கொள்கிறார், எல் முருகன் கலந்து கொள்கிறார். இப்படி பாரதிய ஜனதா சேர்ந்த முக்கியமான நபர்கள் எல்லாம் கலந்து கொள்ளும் இந்த விழாவில் திமுகவுடைய கூட்டணியில இருக்கிற தலைவர் அப்படின்னு சொல்லலாம் ராகுல் காந்தி, அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா இல்லை அவர் கலந்து கொள்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லோருக்கும் தெரியல. ஏன்னா இந்த விழாவில் ராகுல் காந்தி கலந்து கொள்ளவில்லை, அவருக்கு முறையான அழைப்பும் விடுக்கவில்லை அப்படிங்கிறதே உண்மை அப்படி சொல்லலாம். ஏன் அழைப்பு விடுக்கவில்லை அப்படின்னா, இந்த விழா திமுகவும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து செய்கிற இந்த விழாவில் ராகுல் காந்திக்கு அழைப்பு இல்லை. இதனால் என்னன்னா திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் விரிசல் உருவாக ஒரு காரணமாக கூட அமையலாம். ஏன்னா நாளைக்கு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு விரிசல் வருதுன்னா அது இதவே முன்கூட்டியே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணது மட்டும் இல்லாமல் மோடியை திமுகவை சேர்ந்த எல்லோரும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நூற்றாண்டு விழாவில் கலைஞருக்கு அவர் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காரு, ஒரு பெருமைப்படுற மாதிரி ஒரு கடிதமும் எழுதியிருக்காரு தமிழக முதல்வருக்கு. அதை பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்க இருக்க முடியும். அதே மாதிரி கீழே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மோடி எந்த மாதிரி வாழ்த்து சொல்லி கலைஞருக்கு செய்தி அனுப்புறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். மோடி கலைஞர் நூற்றாண்டு விழா நடக்கிற இந்த விழாவிற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து சொல்லி அனுப்புறாரு. அந்த இடத்துல கலைஞருடைய புகழ் பாடும்படி அவர் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த யாருமே அவர் பெருமைப்பட பேசுறது இல்லைன்னு சொல்லலாம். கலைஞரையும் சரி, ஸ்டாலினும் சரி, இல்லை திமுக திராவிட கட்சிகளையவே வாழ்த்துற மாதிரி எதுவுமே சொல்லலை. பல கட்ட பிரச்சாரம் இப்போ நடந்துச்சு, 40 தொகுதி பிரச்சாரம் நடக்கும்போதோட திராவிட கட்சியை எதிர்த்து தான் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் பேசினார். ஆனால் இந்த விழா அப்படிங்கிறதுனால கலைஞரை புகழ் பாடும்படி ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காரு. இந்தியாவில் ஆற்றல் மிக்க தலைவர் அப்படி சொன்னா அது கலைஞர் அவர்களை சாரும். அவ்வளோ ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவராக இருந்தார் அப்படின்னு. உண்மையிலே ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் அப்படின்னு சொல்லி நாம் ஏற்றுக்கலாம். ஏன்னா ஒரு பழம்பெரும் ஒரு அரசியல்வாதி, ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருடைய செயல்பாடுகளில் எத்தனை விதமான ஒரு முரண்போக்கு இருந்தாலும் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அரசியல் தனம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். கலை, இலக்கியம், சமுதாய பணி இப்படி பல விஷயங்களை தன்னுடைய பணியை செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மோடி வந்து சொல்றார். 2024 இந்தியா வளர்ந்த நாடாக மாறுவதற்கு கலைஞருடைய தொலைநோக்கு திட்டம் ஒரு காரணமா அமையும் அப்படிங்கிறார். இந்த இடத்துல தான் எல்லாருக்கும் வந்து அவருடைய தொலைநோக்கு திட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. கலைஞருடைய தொலைநோக்கு திட்டம் என்ன அப்படின்ட்டு மோடி அவர்களுக்கு என்னன்னு சொல்லி ஒரு விரிவான விளக்கம் சொல்லலை. மற்ற கலை, இலக்கியம், சமுதாய பணி மற்ற எல்லாமே வந்து கலைஞர் செய்தவை, அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் 2047 இந்தியா வளருவதற்கு கலைஞருடைய தொலைநோக்கு திட்டம் தான் ஒரு காரணமாக அமையும் அப்படின்னா அது எந்த மாதிரியான தொலைநோக்கு திட்டம் அப்படின்ட்டு எல்லோருக்கும் இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்கு. கலைஞரை புகழ்பாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதன் மூலம் என்னன்னா திமுகவுடன் நெருக்கத்தை உருவாக்கிறாரா? திமுகவுக்கு வந்து பல விஷயங்களை வந்து விமர்சனத்துமே பண்ணிக்கிருக்கிற பாரதிய ஜனதா திடீர்னு வந்து கலைஞருக்காக ஒரு 100 ரூபா நாணயம் உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இங்க வந்து தடாபுடாலன்னு திமுகவும் ஒரு விழாவை ஆரம்பிக்குது. அந்த விழாவில் வந்து வாலண்டரியா போய் பாரதிய ஜனதா சேர்ந்து எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. இல்லையே அண்ணாமலை சொன்னாரு, எனக்கு வந்து ஃபோன் போட்டே முதல்வர் அழைத்தார் அப்படின்றாரு. அப்ப ஃபோன் போட்டே அழைச்சாதான் அண்ணாமலை வருவார் அப்படிங்கிற விஷயம் வந்து முதல்வருக்கு தெரியும். அதனால தான் டைரக்டா வந்து அவர் ஃபோன் போட்டு சொல்லியிருக்காரு, அண்ணாமலை நான் வாரேன்ட்டாரு. கட்சி வேற, இந்த விஷயம் வேற, இது வேற வேற, அப்படி பார்க்கல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறார். இதே தான் வந்து நீங்க வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க போறீங்களா, ஏன் பாரதிய ஜனதாவோட நெருங்குறீங்க அப்படின்னு பல விஷயங்கள் இன்னும் வரைக்கும் திமுக வந்து குற்றச்சாட்டை வைக்கப்படுது. சமீபத்தில் தூத்துக்குடியில இருந்த கனிமொழிட்டு இதை கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கட்சி அப்படிங்கன்னா அதோடைய கொள்கை நோக்கங்கள் வேற, இங்க வந்து முதல்வருக்குன்னு ஒரு கடமை இருக்கு. அந்த கடமைப்படி அவர் என்ன பண்ணணும்னா, ஒரு விழா நடத்துறோம்னா அங்க முறைப்படி வந்து அமைச்சர்களை கூப்பிடணும், அதாவது மத்திய அமைச்சர்களை கூப்பிடணும், அது வந்து அவருடைய கடமை அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல தான் எப்படி கடமை வந்தது? முதல்வர் அப்படின்னா முதல்வருக்குன்னு ஒரு கடமை இருக்கு, கட்சி கொள்கைகள் கட்சி வேற கடமை வேறன்றாங்க. அப்ப கடமைனா நீங்க தீபாவளிக்கு தீபாவளி வாழ்த்து சொல்ல வேண்டியதானே, இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு சரஸ்வதி பூஜைனா சரஸ்வதி வாழ்த்து சொல்ல வேண்டியதானே, ஒரு கிருஷ்ண ஜெயந்தினா கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்து சொல்ல வேண்டியதானே. அப்ப அந்த இடத்துல கடமை தவறுகிறார் முதல்வர். அந்த இடத்துல அவருக்கு கொள்கைகள் தான் முக்கியமா இருக்கு. ஆனா தனக்கு ஆதாயம் கிடைக்கும் போது, அதாவது கலைஞருக்கு வந்து உருவம் பொறித்த நாணயம்ன்றது திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெருமை. இது இனிமேல் சொல்லுவாங்க, எங்கள் கட்சிகளுக்கும் திராவிடத்திற்கும் திராவிட தலைவருக்கும் ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி திராவிடத்தை ஓங்கி பிடிப்பாங்க இந்த விழா நடத்த பின்னாடி. அதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஆதாய தேவை வேணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடன் கை கோர்த்து அவங்கள வந்து அரவணைச்சுக்கு இருக்காங்க. சரி, அரவணைச்சுக்கு இருந்தாங்க. கூட்டணியில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுடைய கட்சியுடைய பெரிய தலைவர் அப்படின்னா ராகுல் காந்தி தான். ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா? இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்து கலந்து கொள்கிறார், எல் முருகன் கலந்து கொள்கிறார். இப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரம்மாண்டமான இந்த விழாவிற்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா? அழைப்பு விட்டு கொடுத்திருந்தா வந்திருப்பாரா? இப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா இங்க வந்து பாரதிய ஜனதா சேர்ந்த 100 பேர்த்துக்கு மேல வந்து கலந்து கொள்வார்கள் முக்கியமான நபர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அப்ப இந்த விழா திமுக விழா அப்படிங்கிறத விட பாரதிய ஜனதாவும் திமுகவும் கூட்டணியில் நடக்கிற இந்த விழாவில் ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. ஏன் அழைப்பு விட்டா வந்து அவர் வர முடியாது. ஏன்னா இங்க இருக்கிற ஃபுல்லாக வந்து பாரதிய ஜனதா சேர்ந்தவங்க இருப்பாங்க. அப்ப சில விஷயங்கள் ஒரு அவமானம் நடக்கலாம், இல்லை சில சில சச்சரவுகள் நடக்கலாம். இதனால வந்து அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இந்த அழைப்பு விடுக்கப்படாதது அவமதிக்கிற மாதிரி தான். ஏன்னா திமுகவுடைய பெருமை அப்படின்னா இந்த நாணயம் வெளியீட்டு விழா. அப்படிப்பட்ட நாணயம் வெளியீட்டு விழாவுக்கே ஒரு அவங்களுடைய இந்திய கூட்டணியில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்படாதது வருத்தத்துக்குரியது அப்படின்றத விட இது ஒரு பக்கம் பாரதிய ஜனதா ஒரு பக்கம் சாய்கிறதா திமுக அப்படிங்கிற விஷயத்தையும் பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, நாங்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது ஒரு விழா தான், அவங்க நாணயம் வெளியிட்டாங்க, அதுக்கான நாங்கள் மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் இங்கே பல சந்தேகங்களை வந்து எழுப்பிக்கிட்டு தான் இருக்கு. இந்த சந்தேகங்கள் இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சாலும் பல கேள்விகள் எழப்படும். அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருப்பார். அண்ணாமலையே வந்து விமர்சனத்தை குறைச்சிட்டாரு. அடுத்ததா வந்து மோடி வந்து டைரக்டா வந்து கலைஞருடைய புகழை பாடிக்கொண்டு இருக்கிறார். அந்த கலைஞருடைய புகழை பாடுறார். அடுத்தே வந்து ஸ்டாலினுடைய புகழை பாடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஏன் இணக்கமா போறாங்க பாரதிய ஜனதாவோட? ஏன் இணக்கமா போக வேண்டும் அப்படின்னு பார்த்தா நிதி வேண்டும், தமிழகத்துக்கு நிதி கொடுங்க, ஒரு உரிய நிதி கொடுக்கல, பட்ஜெட் போடுறீங்க, பட்ஜெட் போட்டுட்டு தமிழகத்துக்கான நிதி கரெக்டான நிதி கொடுக்க மாட்டீங்க. இங்கே ஒரு மழை பெய்யுது, பல நிகழ்ச்சி நடக்குது, வெள்ளம் வருது, அதுக்கான நிவாரண நிதி கொடுங்க, அதுக்கான முறையான நிவாரண நிதி கொடுக்க மாட்டீங்க, நிதி கொடுங்க. எந்த மினிஸ்டரை பார்த்தாலும் கனிமொழியை பார்த்தா நிதி கொடுங்க, இவங்களை பார்த்தா உதயநிதி கேட்டால் நிதி கொடுக்க மாட்டாங்க சொல்லி பணம் பணம் அப்படின்னு இருக்கும்போது ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இவங்க மத்திய அரசோட மோதல் போக்கையும் யூஸ் பண்ணிக்கிறதா, ஒன்றிய அரசு மோடி இப்படிதான் சொல்லி மோதல் போக்கே அவங்க கடைபிடிக்கும் போது அவங்களுக்கான நிதி தரம் வரமாட்டுது அப்படிங்கிற விஷயம் வந்து இப்பதான் அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி புரிய ஆரம்பிக்குது. சரி, இனிமேல் மோதல் போக்கை குறைச்சிக்கிருவோம், கொஞ்சம் நெருக்கத்தை உருவாக்குவோம். அப்படி நெருக்கத்தை உருவாக்குனா அவங்க மூலமாக நம்மளுக்கு தமிழகத்தில் கிடைக்கிற நிதி கிடைக்கும். அந்த நிதி கிடைத்தாதான் இன்னும் 2026க்குள்ள நம்மளுக்கு ஏதோ நிதி கிடைச்சா அதை வச்சு மக்களுக்கு ஏதாச்சும் செஞ்சாதான் அடுத்த தேர்தலில் வந்து நம்ம வந்து மக்கள் முன்னாடி போய் நிற்க முடியும், ஓட்டு வாங்க முடியும். இல்லைண்டாக்க நம்ம நிதியை கொடுக்காட்டினாலும் நம்ம தமிழகத்தில் கிடைக்கிற பணத்தை வச்சு நிதி திட்டங்கள் தீட்டுவது குறைவாக இருக்கும் அப்படிங்கிற பல நோக்கத்தின் அடிப்படையில் கூட இந்த நெருக்கத்தை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் இது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்கலாம். ஏன்னா இவங்க இந்திய கூட்டணியில் இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு கூட எங்களுக்கு தலைவருக்கு கலைஞருக்கு வந்து நாணயம் வெளியிட்டாங்க, அதனை ஒரு மதிக்கிற மாதிரி அதுக்கான மரியாதை செலுத்துகிற மாதிரி நாங்கள் அவங்களை அழைத்திருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் கூட இந்த விழா நடக்கலாம். எது எந்த முறையில் இந்த விழா நடந்தாலும் 2026க்குள்ள இந்த உடைய கூட்டணிகள் இவங்களுடைய போக்கு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும்.